ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னை Koyambedu சந்தையில் பொருட்களை வாங்க மக்கள் குவிந்து வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் நேரலையில் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், ஆயுத பூஜையை முன்னிட்டு தற்போது மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக பொருட்களை வாங்கி செல்கிறார்கள், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். ஆயுத பூஜை பண்டிகை முன்னிட்டு சென்னை Koyambedu மார்க்கெட்ல பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக தற்பொழுது பொதுமக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த நிலையில இந்த பண்டிகைக்கு தேவையான பொருட்களின் விற்பனை என்பது களை கட்ட துவங்கியிருக்கிறது. அதாவது ஆயுத பூஜை பண்டிகை என்பது இன்று கொண்டாடப்படுகிறது. அதே போல நாளை விஜயதசமி என்பது கொண்டாடப்பட இருக்கிற சூழலில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக வாகனங்களுக்கு அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த பூ மாலைகளும் வாங்கி வரக்கூடிய சூழலில் இந்த ஆயுத பூஜை பண்டிகை என்பது களை கட்ட தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு இடங்கள்ல பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டாலும் குறிப்பாக Koyambedu சந்தையில் வந்து வாங்குவதற்கு ஏராளமான வாடிக்கையாளர்கள் வருவார்கள். இந்த நிலையில தற்பொழுது இந்த பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக ஏராளமானவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் பூ, ஒரு பக்கம் பழம், அதே போல ஒரு மற்றொரு பக்கம் பண்டிகைக்கு தேவை தேவையான தேவையான பொருட்களான அந்த பொரி, அவுள், சர்க்கரை போன்றவற்றை பொருட்கள்லாம் வாங்கி செல்லக்கூடிய காட்சியும் அதே போல விற்பனை செய்யக்கூடிய காட்சியும் பார்க்க முடிகிறது. அதே போல அந்த மாவிலை, தோரணம் உள்ளிட்ட பொருட்களும் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. வாழை மரங்கள் உள்ளிட்ட பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில பூக்களை பொறுத்த மட்டும் சாமந்தி ஒரு கிலோ இருநூறுக்கும், ரோஜா பூ ரோஜா பூ இருநூத்தி ஐம்பது முதல் முன்னூறு ரூபாய்க்கும், மல்லிப்பூ ஆயிரம் முதல் ஆயிரத்தி முன்னூறு ரூபாய்க்கும், சம்பங்கி பூ நூத்தி ஐம்பது முதல் நூத்தி ஐம்பது முதல் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், அதே போல முல்லையை பொறுத்த வரைக்குமே எட்நூறு முதல் ஆயிரம் ரூபாய்க்கும், தாமரை ஒன்று பத்து முதல் பதினைஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய விலையை பொறுத்த வரைக்கும் இன்று பெரும்பாலானோருக்கு பூக்களின் விலை என்பது தொடர்வதாகவும் வியாபாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள். தற்பொழுது வியாபாரிகள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இந்த ஆயுத பூஜை பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் என்பது விற்பனை செய்யப்படுகிறது. பழங்களோட விற்பனை எப்படி இருக்கு? அதே போல பொறி பொறி அவளோட விற்பனை எப்படி இருக்கு?
Koyambedu market பழக்கடை ஜெயராமன் பேசுகிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஆப்பிள் விலை, சாத்துக்குடி எல்லாம் விலை குறைவு தான். நேற்றைய தினத்திலிருந்து தான் இன்றைய தினம் வரைக்கும் மக்கள் விறுவிறுப்பாகவும் பொதுமக்களும் வந்து வாங்கி செல்கின்றனர். வியாபாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மந்தம் தான் சொல்லணும். பொறி வியாபாரமும் கொஞ்சம் அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை. இனி போக போக தான் வியாபாரத்தை பற்றி நெளிவு தெரியும். மக்கள் இப்போதான் அதிக ஆர்வத்துடன் பொதுமக்களும் தங்கள் இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். ஆயுத பூஜை பண்டிகை என்பது வடநாட்டில் வந்து அந்த பட்டாசு ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஆனால் தமிழர்களுக்கு ஆயுத பூஜை பண்டிகை வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகை. ஏன்னா தொழிலாளியும் முதலாளியும் இருவரும் சேர்ந்து ரொம்ப விசேஷமான கொண்டாடக்கூடிய பண்டிகை. ஒரு அவங்கள தங்களுடைய மாணவர் மாணவியர் தங்களுடைய இல்லங்களில் புஸ்தகத்தை வைத்து கொண்டாடுவார்கள். அதுபோல வந்து தொழிற்சாலைகளில் அவங்க விற்பனை கடந்த ஆண்டு விட பார்த்தோன்னா இந்த ஆண்டு விலைவாசி குறைவு. பழங்கள் விற்பனை கிலோ ஒன்றுக்கு முப்பது ரூபா இருபது ரூபா குறைவு தான். கடந்த ஆண்டு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா விற்ற ஆப்பிள்லாம் இன்னைக்கு வந்து அதிகபட்சம் இரநூறுவா தான் இருக்குது ஆப்பிள். சாத்துக்குடி அறுபது எழுபது எண்பது, மாதுளம்பழம் நூறு நூற்றி இருபது நூற்றி ஐம்பது அப்படிதான் ரேட்டில். எல்லாம் விலைவாசி கடந்த ஆண்டை விட ஒரு முப்பது பர்சன்ட் விலைவாசி குறைவு.